வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Gaza war இப்போ ஒரு புதிய உச்சத்தை எட்டி இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மொசாட், இந்த israel உளவுத்துறை இருக்குல்ல, இவங்களோட வேலை இப்போ வேற லெவலுக்கு போயிருக்குங்க. ஏன்னா இஸ்ரேலிய விமானப்படை எங்கெங்கெல்லாம் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த முடிவை எடுக்கிறாங்களே அந்த இராணுவ அதிகாரிகள், இந்த முடிவெடுக்க காரணகர்த்தாவாக இருக்கிறதே இந்த மொசாட் தான். ஏன்னா அவங்க தான் இந்த ஹமாஸ் அமைப்பினர் எங்கெங்க இருக்கலாம்னு உளவு தகவல்களை பெற்று அதை israel விமானப்படைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த israel விமானப்படை அதை பேஸாக வச்சுட்டு தான் டார்கெட்ஸை ஃபுல்லாக அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இந்த இஸ்ரேலுக்குள்ள புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் பலரை கொன்னது, அப்புறம் அங்கிருந்து பணைய கைதிகளாக பலரை பிடிச்சிட்டு போன நிகழ்வு நடந்துச்சுல, அதுக்கப்புறம் gaza வார கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சது. அந்த ஹமாஸோட தாக்குதல் திட்டத்துக்கு மூளையா செயல்பட்ட ஒரு நபரை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நபர் பேரு இப்ராஹிம். அவர் இந்த ஹமாஸ் இராணுவம் இருக்குல்ல, இதோட தளபதிங்க, அப்பேற்பட்ட பெரிய போஸ்ட்ல அந்த அமைப்பு சார்ந்து இருக்க ஒருத்தர். அவரை தேடி தான் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸா இருக்கட்டும், மொசாடா இருக்கட்டும், எதனா தகவல் கிடைக்குமா, அவர் இருக்கிற இடம் தெரிய வருமானு எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு தேடுதல் ஒரு வழியா முடிஞ்சு இந்த மொசாட் என்ன பண்ணிருக்கு, இப்ராஹிம் இருக்கிற இடத்த கரெக்டாக லொக்கேட் பண்ணி அதை அப்படியே இஸ்ரேலிய விமானப்படைக்கு சென்ட் பண்ணிட்டு இருக்கு அந்த உளவு தகவலை. அந்த தகவலை பேஸா வச்சுக்கிட்டு இந்த இஸ்ரேலிய விமானப்படை டார்கெட் அடிக்க கிளம்பி போகுது. இந்த இப்ராஹிம் மட்டும் அவங்க டார்கெட் பண்ணி அழிக்கிறாங்கன்னா அதை இவங்க ரெண்டு தரப்புக்கு நடுவில் இருக்க பிரச்சனைன்னு விட்டுடலாம். ஆனா அவர் இருக்கிற இடம் எது தெரியுமா கருதப்பட்டுச்சு? ஒரு அகதிகள் முகாமுங்க. காசால இருக்க ஜபாலியா பகுதி இருக்குல்ல, அங்க இருக்க ஒரு அகதிகள் முகாம். அந்த முகாமுக்குள்ள அவ்வளவு மக்கள் தங்கியிருக்காங்க. இந்த முகாமோட கேம்பஸ்க்கு வெளியவா இருக்கட்டும், இல்ல உட்புறம் பக்கவாட்டு சார்ந்த பகுதிகளா இருக்கட்டும், அங்க இப்ராஹிம் இருக்காருன்னு தான் தகவல் இந்த மொசாடு மூலமா israel விமானப்படைக்கு போயிருக்கு. ஸோ அவங்க முடிவு பண்ணது இப்ராஹிமை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரே மோட்டோல மட்டும்தான் தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. அங்க யார் இருக்கா என்ன இருக்கா எதையும் பார்க்கலங்க. இப்ராஹிம் அங்க இருக்கா இல்லையா, தாக்குதல் நடத்துவோன்னு அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலி விமானப்படை சொல்லியிருக்கிறது நாங்க இப்ராஹிமை கொன்னுட்டோம் அப்படின்றாங்க. ஆனா கொன்னது இப்ராஹிமை மட்டும் இல்லை, அங்கிருந்த பல மக்களையும் சேர்த்து தான். அதுவும் இந்த ஜபாலியா கேம்ப் இருக்குல்ல, இது மேல இஸ்ரேலி விமானப்படை தாக்குதல் நடத்துறது இது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி 2 முறை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்பவும் சில உயிர் பலிகள் வாங்கப்பட்டுச்சு. இப்போ மூன்றாவதாக தான் இப்ராஹிம் இருக்கிற இடத்த லொக்கேட் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த இடத்த அடிச்சு தரமட்டமாக்கியிருக்காங்க. மூன்றாவது அட்டாக்ல அந்த ஜபாலியா கேம்பு இருந்த இடம் தெரியாம போயிடுச்சுங்க.
என்ன கொடுமைனா, அதுக்குள்ள இருந்த மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கலாம்னு இப்ப அச்சம் தெரிவிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஐநா ஏற்கனவே israel மேல கடுமையான அதிருப்தியில் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு மத்தியில இப்பேற்பட்ட மூர்க்கமான தாக்குதலை israel விமானப்படை இப்ப பண்ணி வச்சிருக்கு. இவங்க பண்றதே இதாங்க. இந்த gaza வாரில் தொடர்ந்து israel விமானப்படையை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு டார்கெட் இருக்கோ இங்க ஒரு டார்கெட் இருக்கோன்னு சொல்லி போறாங்க. ஆனா அங்க கொலாட்ரல் டேமேஜை எந்த அளவுக்கு குறைக்கலாம்னு அவங்க பார்க்க மாட்டாங்க. அதுக்கு மாறா டார்கெட் அடிச்சு காலி பண்ணா போதும், ஹமாஸ் அமைப்பை அழிக்கணும், அந்த ஒரே ஒரு மைண்ட் செட்ல சிவிலியன்ஸ் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க பார்க்குற மாதிரி தெரியல. எதுக்காக இவ்வளவு ஆதங்கத்தோடு சொல்ல வேண்டியதா இருக்குன்னா, இந்த தாக்குதல் எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க தெரியுமா? 195 பேர். ஒரு உயிருக்கு டார்கெட் பண்ணி 195 உயிர்கள் எடுத்திருக்காங்க. இன்னும் கொடுமை, 120க்கும் மேற்பட்ட மக்கள் என்ன ஆனாங்கன்னே தெரியல. ஏன்னா அட்டாக் அங்கே அவ்வளோ சிவியராக முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எல்லாம் அந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கலான்னு இப்போ வரைக்கும் தகவல் வெளியே வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் எத்தனை பிணங்கள் அங்கிருந்து எடுக்கப்பட போகுதோ. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஜபாலியா கேம்ப் இருக்குல்ல, இது தாக்குதலுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, தாக்குதலுக்கு பிற்பாடு எப்படி இருக்கு, அந்த கள நிலவரத்தை உங்களுக்கு கரெக்டாக ஒப்பீடு பண்றதாங்க. முன்னாடி இருந்தது அதுக்கப்புறம் எப்படி செதஞ்சு போய் காணப்படுது தெரியுதா? எங்கெங்க பில்டிங் இருந்துச்சோ அதுல சில பில்டிங்ஸே காணோம். ஏன்னா செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மேலே இருந்தபடியே ஃபுல்லாக அதை பதிவு பண்றாங்க. மேலே இருந்து காட்சிகள் தெரியணும்னா அந்த கட்டடங்கள் கொஞ்சமாச்சும் பெருசாக இருந்திருக்கணும். அந்த கேம்ப் சார்ந்த அந்த கட்டடங்கள் பெருசாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ கட்டடங்களே சில காணும், அந்த அளவுக்கு தாக்குதல் இருந்திருக்கு. ஏன்பா அப்படின்னா gaza ல அந்த ஒரே ஒரு முகாம் மட்டும் தான் இருக்கா அகதிகள் சார்ந்த அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று கிடையாதுங்க. இதோ இத்தனை இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது எல்லாமே gaza ல இருக்க அகதிகள் முகாம் தான். அந்த மக்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல், ஏன்னா எகிப்து ஒரு பக்கம் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்கு, gaza மக்கள் அவங்க நாட்டுக்குள்ளே வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இவ்வளோ தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அகதிகள் முகாமில் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. சொந்த நிலப்பகுதிக்குள்ள அகதிகள் முத்திரை. இந்த கொடுமை யோசிச்சு பார்க்க முடியுதா? gaza நடந்துகிட்டு இருக்கு. இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்த் gaza பகுதியில் இருக்கிறதா ஜபாலியா. கிட்டத்தட்ட அந்த ஒரு இடத்துல மட்டுமே 1,16,000 பேர் இருக்காங்க அகதிகளாக தஞ்சம் கோரி இருக்காங்க. அங்கிருந்த கேம்ப்ல தான் இப்போ தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அங்கிருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஷட்டி அப்படின்ற பகுதியில் கிட்டத்தட்ட 90,000 அகதிகள் இருக்காங்க அந்த முகாமில். அப்புறம் இந்த புரேஜ் கேம்ப்ல பார்த்தீங்கன்னா 46,000 பேரும், இந்த நசரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 85,000 பேரும், டெய்ரல் பெலா கேம்ப்ல பார்த்தீங்கன்னா 26,000 பேரும், மேகசியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 33,000 பேரும், கான் யூனிஸ்ல 88,000 பேரும், அண்ட் கடைசியா ரஃபா கேம்ப் இருக்குல்ல அங்கே 1,33,000 பேரும் இருக்காங்க. ஸோ எவ்வளோ மக்கள் எத்தனை கேம்ப்ஸில் அகதிகளாக இருந்துட்டு இருக்காங்க பாருங்க. இல்லை என்ன தெரியுமா கொடுமை, இது ஆக்சுவலாக gaza வா? இந்த உங்களுக்கு ரெட் கலர் தெரியுதுல இண்டிகேஷன், இது ஃபுல்லாக குறிக்கிறது gaza பகுதியை. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க israel. இந்த இஸ்ரேலுக்குள்ள இங்கே இருக்க gaza மக்கள் நுழைய முடியாது. அப்படி நுழைய முற்பட்டாங்கன்னா இறக்கமே இல்லாமல் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களே வாலண்டியராக போயிட்டு அங்கே உயிரை விட மாட்டாங்க மக்கள். சரி, மேற்பகுதி சார்ந்து ஏன்னா வெளியே போக வழி இருக்காங்க கேட்டீங்கன்னா கிடையாது. israel முழுக்க அதோட ராஜ்யம்தான். ஒரே ஒரு இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடங்க. இந்த லைன் தெரியுதுல, எகிப்து இருக்குல்ல, அதனுடனான பார்டர் இங்கே தான். ரஃபா கிராசிங் பாயிண்ட் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பாருங்க, அதுதான் இது இந்த இடத்துல இருக்கிறது. இந்த ஒரு வழியில மட்டும்தான் இங்க இருக்கிற ஒட்டுமொத்த மக்களை வெளியேற முடியும். ஆனா அந்த வழியை எல்லாருக்கும் ஆக்சஸ் இல்லை அப்படின்னா அந்த மக்கள் எங்க தான் போவாங்க? ஸோ இதனால தான் நமக்கு பயம் பெருசா எழுது.
ஜபாலியால் நடந்திருக்குல்ல இப்போ ஒரு கொடுமை, அது அப்படியே அடுத்தடுத்த கேம்ப்ஸ்ல நடந்துச்சுன்னா அங்கே எவ்வளோ உயிர்கள் பறி போகும்னு சொல்லிட்டு. இருக்கிற கொடுமை போதாதுன்னு ஒரு திருமண மண்டபம் இந்த காசா பகுதியில் இருக்கிறது தான். அந்த திருமண மண்டபத்தோட சரௌண்டிங்கில் ஹமாஸ் அமைப்பினர் மறைஞ்சிருக்காங்கன்ட்டு மொசாட் மூலமாக இதே இஸ்ரேலி விமானப்படைக்கு இன்னொரு உளவு தகவல் போகுது. இஸ்ரேலி விமானப்படை யோசிக்கவே இல்லைங்க, கொஞ்சம் கூட யோசிக்கல. தகவல் கிடைச்ச அடுத்த செகண்டே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த திருமண மண்டபத்தை இருந்த இடமே இல்லாமல் அழிச்சிருக்காங்க. மொத்தமாக சரிஞ்சிட்டு இருக்குங்க அந்த திருமண மண்டபமே. அங்கே வேற மக்கள் பல பேரும் காணோம், எல்லாம் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கலான்னு அடுத்த இன்னொரு பெரிய அச்சம் எழுந்திருக்கு. ஏற்கனவே ஜபாலியா கேம்ப்ல என்னென்ன கொடுமை நடந்துச்சுன்னு பார்த்தோம். அதில் செத்து போனவங்க லிஸ்ட்டு வெளியே வந்துருச்சு. மாயமானவங்க மட்டுமே எடுத்தா 120 பேருக்கும் மேலே. இப்போ இங்கே வேற மக்கள் பல பேரை காணோம். இதெல்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு அச்சம் இன்னும் பெருசாக மாறுது, எவ்வளோ பிணங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்பட போகுதுன்னு சொல்லிட்டு. ஐக்கிய நாடுகள் சபை இந்த வாட்டி ரொம்ப பவுஸ்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து israel மேலே அதிருப்தி தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் israel இப்போ இருக்க அதோட போக்க மாத்தின மாதிரியே தெரியல. இந்த பாருங்க, தொடர்ந்து தாக்குதல்களை தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை, நடுவில் சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டு இருக்காங்களே, சொந்த நிலத்தோட மக்கள் அவங்க சொந்த நிலத்துல மடிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, இதைத்தான் யாராலுமே ஏற்றுக்க முடியல. ஐநாவும் என்ன பண்றது, கை கட்டி வேடிக்கை தான் பார்க்க முடியுது. ஏதாவது எதிர்த்து கேட்டால் israel உடனே சொல்லுது, நீ ராஜினாமா பண்ணு, நீ வந்து பயங்கரவாதத்தை சப்போர்ட் பண்ற அப்படின்னு முத்திரை குத்திடுறாங்க. ஐநா பொதுச் செயலர் அண்டோனி கட்டரஸே இவங்க விளக்கம் கொடுக்க வச்சாங்க. மற்றவங்கள ஏமாத்துறோம். ஒரு மனுஷன் ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்தாரு, முன்னாடி அந்த வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, இந்த ரஃபா எல்லாம் இருக்குல்லங்க, இதுல இருந்து வெளியேறணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தரப்பினரால மட்டும்தான் அது முடியும். இனிமே சின்ன ஆறுதலான செய்தி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் தான் மக்களே. முதல்ல காமிச்ச பாருங்க இந்த ரஃபா கிராசிங் பாயிண்ட், அதன் வழியாக நீங்கள் காசாலேருந்து வெளியேறி எகிப்துக்குள்ளே போனோன்னா ரெண்டு தரப்பால் மட்டும்தான் முடியும். அதில் ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்களே அவங்க கிராஸ் பண்ணி போகலாம். இன்னொரு தரப்பு காயம்பட்டவங்க. இப்போ வெளியே இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு பாஸ்போர்ட் வச்சிருக்காங்களே இவங்களில் ஒரு 400 பேர் வரைக்கும் அந்த ரஃபா கிராசிங் பாயிண்ட்டை வெற்றிகரமாக கடந்திருக்காங்களாம். இது வரைக்கும் ஓப்பன் பண்ணப்படாமல் இருந்த ஒன்று முத முறையை ஓப்பன் பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே வெளியே பாதுகாப்பாக வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஒரு மகிழ்ச்சி தருணங்கள் தான் அங்கே இருக்க மக்கள் சார்ந்து. இவங்க ஆக்சுவலாக ஆஸ்திரேலியன்ஸ், ஆஸ்திரேலியா நாட்டோட சிட்டிசன்ஸ். இவங்களும் அந்த பாஸ்போர்ட் வச்சிருந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா வெளியே வந்தவங்க, அதில் இருக்க ஒரு பேட்ச் தாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட ஆஸ்திரேலியர்கள் இந்த ரஃபா கிராசிங் பாயிண்ட் மூலமாக காசாலிருந்து வெளியேறி வெற்றிகரமாக எகிப்துக்குள்ளே வந்திருக்காங்க. அங்கிருந்து அவங்களோட தாயகம் திரும்புகிற பணி ஆரம்பிச்சிருக்கு. ஏன்பா அப்படின்னா வர்றவங்க எல்லாருமே அவங்க அமுச்சு விட்டுறாங்களா என்ன, சரி வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மக்களை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. டுவல் சிட்டிசன்ஷிப் அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கு, இரட்டை குடியுரிமை. ரெண்டு நாடுகளோட குடிமகன் நான் என்ற அந்த உரிமை தாங்க. அதை பேஸாக வச்சுக்கிட்டு ரஃபா கிராசிங் பாயிண்ட்ல இவ்வளோ பேர் திரண்டிருக்காங்க. ஆக்சுவலாக நான் காட்டுறது உங்ககிட்ட ஒரு போர்ஷன் மட்டும்தான். இதுக்கு பின்னாடின்னு அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இவங்களாம் கேட்கறது எங்களுக்கும் பாஸ்போர்ட் இருக்கு, நாங்களும் வெளியே போகணும் வெளியே போகணுன்றாங்க. ஆனால் இவங்களையே ஃபில்டர் பண்ணுற வேலை இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. ஒன்று கவனிச்சிங்களா, இவங்க போயிடுறாங்க, ஓகே. காசாலே பிறந்து வளர்ந்த மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க? டுவல் சிட்டிசன்ஷிப் இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ ஏற்பட்ட அவல நிலை காசா மக்களை தொடர்ந்துகிட்டே இருக்குங்க. எந்த காலத்தில் பண்ண பாவமோ என்னவோ தெரியல, அங்கே இருக்க மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது பாருங்க, வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அவ்வளோ துயரம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்ச் இந்த ரஃபாலேருந்து வெளியே வந்துட்டாங்களா இந்த வெளிநாட்டினர், இந்த பாஸ்போர்ட்லாம் பேஸ் பண்ணி அடுத்த செகண்ட் பேட்சுக்கான லிஸ்ட் ஒன்று இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த லிஸ்ட் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்தெந்த கண்ட்ரிஸை சேர்ந்த எத்தனை பேர் ரஃபா கிராசிங் பாயிண்ட்டை இதுக்கப்புறம் கிராஸ் பண்ண போறாங்க இந்த செகண்ட் பேட்ச் சார்ந்து அந்த விவரங்கள் முழுக்க முழுக்க அடங்கியிருக்கு. இதன்படி எடுத்துக்கிட்டா அசர்பைஜானை சேர்ந்தவங்க 8 பேர், நார்த் மேசிடோனியாவை சேர்ந்தவங்க 4 பேர், பெல்ஜியமை சேர்ந்த 50 பேர், மெக்சிகோவை சேர்ந்த 2 பேர், பஹ்ரைனை சேர்ந்த 6 பேர், நெதர்லாண்ட்ஸை சேர்ந்த 20 பேர், சாடை சேர்ந்த 2 பேர், சவுத் கொரியாவை சேர்ந்த 5 பேர், குரோஷியாவை சேர்ந்த 23 பேர், ஸ்ரீலங்காவை சேர்ந்த 17 பேர், கிரீஸை சேர்ந்த 24 பேர், சுவிட்சர்லாந்தை சேர்ந்த 11 பேர், ஹங்கேரியை சேர்ந்த 20 பேர், இத்தாலி அண்ட் யூஎன் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 4 பேர், அண்ட் கடைசியாக யுனைடெட் ஸ்டேட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 400 பேர் வராங்க செகண்ட் பேட்சில். ஸோ ரஃபா கிராசிங் பாயிண்ட் இப்போது கிராஸ் பண்ணுறவங்க 2 தரப்புன்னு சொன்னால் ஒரு தரப்பை பற்றி பார்த்து முடிச்சுட்டா வெளிநாட்டு பாஸ்போர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ரெண்டாவது தரப்பு பார்த்தீங்கன்னா இந்த காசா வாரில் காயம்பட்டிருப்பாங்களா அவங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் முதன் முறையான காட்சிகள். It means Rafah crossing பாயிண்ட்டை தாண்டி அங்கே இருக்க காயம்பட்ட மக்கள், காசா மக்கள் எகிப்துக்குள்ள ஆம்புலன்ஸில் வர்ற காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இது நடக்கவே இல்லைங்க. ஆம்புலன்ஸை கூட அலோவ் பண்ணலை. அங்கே செத்தா அங்கேயே சாகட்டும், இங்கெல்லாம் கொண்டு வராதீங்கன்ற மாதிரி தான் அவங்களோட போக்கு இருந்துச்சு. அந்த கிராசிங் பாயிண்ட்டை ஓப்பனே பண்ணாமல். ஆனால் காயம்பட்ட மக்களுக்கும் சேர்த்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களே, இதனால தான் ஆம்புலன்ஸ் இப்போ காசாலேருந்து எகிப்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. ஏன்ப்பா அப்போ இந்த அளவுக்கு எகிப்து எல்லாருக்கும் சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்க தான் கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது, அழுத்தம் அதிகமாயிடுச்சு. ஏன்னா உலக நாடுகள் அவ்வளோ ப்ரெஷர் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் அங்கே காயம்பட்டிருக்க மக்களுக்காச்சும் எதனா பண்ணுங்க, வெளிநாட்டினர் பாதுகாப்பாக வெளியேறும், அதுக்கு எதனா பண்ணுங்க அதுன்னு சொல்லிட்டு. இதனால தான் அந்த ரஃபா கிராசிங் பாயிண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணாங்களா இல்லையே, ரெண்டே ரெண்டு தரப்புக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஏன்பா மொத்தமாக விட்டால் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது எகிப்தோட பெர்ஸ்பெக்டிவ் நம்ம யோசிக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எகிப்தை சேர்ந்தவங்க இல்லைங்க, அங்கேருந்து மக்கள் லட்சக்கணக்கில் வர ஆரம்பிச்சிருவாங்க காசால இருந்து எங்கள் நாட்டுக்குள்ள. அப்படி இத்தனை பேர் வராங்கன்னா நாங்கள் அவங்கள பார்த்துக்கணும், இவங்களுக்காக தனியாக நிறைய தங்கும் இடங்களை நாங்கள் அமைக்கணும். இது போதாதுன்னு அவங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். எங்கள் நாட்டோட பொருளாதாரம் சார்ந்து மட்டும்தான் எங்ககிட்ட இருப்புகள் இருக்கு, நாங்கள் அதையெல்லாம் இந்த மக்கள் சார்ந்து செலவு பண்ணிட்டா எங்கள் மக்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை முன்னாடி எகிப்து அரசு பகிரங்கமாக சொல்லிடுச்சு, காசால இருந்து அகதிகளை யாருன்னா இங்கே வர ட்ரை பண்ணினா வராதீங்க, நாங்கள் உங்களை ஏற்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. israel தாக்குதல் நடத்துதுன்னு சொல்லிட்டு சொந்த நிலப்பரப்பை விட்டு வெளியே போகலாம் பார்த்தா பக்கத்து நாடே ஏற்றுக்காது. சரி, ரஃபா கிராசிங் பாயிண்ட்டை தாண்டி வேற எதனா இருக்குன்னு பார்த்தா கடல் மட்டும் தான் அந்த பக்கத்தில் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா israel மட்டும் தான் இருக்கு, அங்கே போனால் காலி பண்ணிடுவாங்க. அந்த மக்கள் நிலைமை யோசிச்சு பார்த்தீங்கன்னா காசா மக்கள் நிலைமையை இப்படி இருக்குங்க. கொத்து கொத்தா ஒரு இடத்துல போட்டு உங்களை சாகடிக்க போறேன்னு சொல்லிட்டு சாகடிச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் அங்கே நிலைமை இருந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, காசால தொலைத்தொடர்பு சார்ந்து எந்த விதமான பரிமாற்றமும் கிடையாது. டெலிகம்யூனிகேஷன் அங்கே எதுவுமே பண்ண முடியாது.
இணைய சேவை கூட துண்டிக்கப்பட்டுச்சு ஆரம்பத்தில். அது இப்போ வரைக்கும் திரும்ப அந்த சர்வீஸ் ரெசியூம் பண்ணப்படலைங்க, அது இன்னும் துண்டிப்பில் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ காசாக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஹமாஸும் பாலஸ்தீன் மக்களும் இஸ்ரேலும் சொன்னால் மட்டும்தான் உலகத்துக்கு தெரியுது. உலகத்தில் எவ்வளோ பெரிய பெரிய சிறைச்சாலைகளை பார்த்துருப்போம். ஆனால் திறந்த வெளி சிறைச்சாலைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா, உலகத்திலேயே பெருசாக அது இருக்குது அப்படின்னா அது gaza தான். இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல இந்த gaza war அந்த ஆரம்ப காலத்தில் israel பக்கம் தான் பெரும்பாலான நாடுகள் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்து பல நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் மனிதாபிமானமற்ற முறையில் இந்த போர் நெறிகளெல்லாம் கடந்து israel தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. ஹமாஸை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணாமல் சிவிலியன்ஸ் அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை எங்களால் ஏற்க முடியல, சர்வதேச சட்ட விதிகளை மீறுறீங்கன்னு சொல்லிட்டு சிலி, கொலம்பியா, ஜோர்டன், பொலிவியா இந்த 4 நாடுகளும் அதிரடி முடிவெடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இஸ்ரேலுடன் இனிமே எங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு இந்த 4 நாடுகளும் சொல்லிடுச்சு. israel எப்போ இந்த போரை நிறுத்துறாங்களோ நாங்கள் அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் சார்ந்து பேசுவோம். அது வரைக்கும் israel வெளியுறவுத்துறை இருக்குல்ல, அதை சேர்ந்த அதிகாரிகளுக்கு இந்த 4 நாடுகள்லையும் பெருசாக மவுஸ் இல்லைன்றதா இப்போ நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் சம்மன் இஷ்யூ பண்ணுற வேலையும் பெருசாக போயிட்டு இருக்கு. நெருப்பு ஏற்கனவே தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் இந்த நெருப்பு இன்னும் அடுத்த லெவலுக்கு போகுமான்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்குங்க. இது எப்படி பார்க்கறதுனே தெரியல. ரெண்டு தரப்புகளுக்கு இடையில இருக்க சண்டை இதுக்கப்புறம் மும்முனை மோதலாமோ நான்கு முனை மோதலாமோ மாறலாம் போல இருக்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். எதுக்கு தெரியுமா? இந்த ஹெஸ்புல்லா அமைப்பு இருக்குல்ல, இதோட தலைவரான ஹசன் நசரல்லா நாளைக்கு பேச போறாரு. இந்த gaza war இருக்குல்ல, இது சம்பந்தமா அவரோட பேச்சுக்கள் நாளைக்கு அமைய போகுது. இந்த மனுஷன் எதனா பெரிய முடிவை நாளைக்கு எடுத்துட்டாரு அப்படின்னா அது ஒன்று பாசிட்டிவாக அமையலாம், முழுக்க முழுக்க நெகட்டிவாக கூட மாறி போகலாம். ஆனால் இப்போ இருக்க கால நிலவரம் பேஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு ஒரு பேச போகிறது நெகட்டிவ் சைடு சார்ந்தா இருக்கும்னு நம்புறேன். ஏன்ப்பா ஹிஸ்புல்லாவோட லீடர் இது சம்மந்தமாக உள்ள வந்து பேசுகிறோம், நாளைக்கு எதுக்காக இது போல அவர் ஓப்பனாக மக்கள்கிட்ட பேச முற்படுறாருன்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்கு மக்களே. இப்போ என்ன நடந்திருக்கு, israel லெபனான் பார்டர் இருக்குல்ல, அங்கே திரும்பவும் அட்டாக் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அங்கே பதட்டமான சூழல் திரும்ப கிரியேட் ஆகியிருக்கு. ஏன்னா israel ராணுவம் இப்போ பகிரங்கமாக ஒத்துக்கிட்டாங்க, இது போல எங்களோட ட்ரோன்ஸை லெபனான் பார்டர்ல இருந்து இந்த ஹெஸ்புல்லா அழிச்சிட்டாங்க, அவங்க எங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறாங்கன்னு israel கிளைம் பண்ணிட்டு, கிளைம் பண்ண கையோடு இந்த ராக்கெட்ஸ்லாம் லான்ச் பண்ணப்பட்டுச்சுல லெபனான் பார்டர்ல இருந்து, அந்த சைட்ஸ்ல எது எதுன்னு தேடி கண்டுபிடிச்சி இஸ்ரேலை விமானப்படம் மூலமா அதை ஃபுல்லா அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. இப்ப ஏற்பட்ட அசாதாரண சூழல்ல தான் ஹெஸ்புல்லா லீடர் நாளைக்கு பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். வெஸ்ட் பேங்க் அண்ட் gaza இந்த ரெண்டு பகுதிகளை மட்டும் விட்டு அங்க இருக்க மக்கள் எல்லாருமே வெளியே போயிட்டாங்க அப்படின்னா பாலஸ்தீனே இல்லாம போயிடுங்க. இதை நினைச்சு பார்த்துருக்கீங்களா எப்பயாச்சும்? பட் இப்போ அப்பேற்பட்ட சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா israel ஒரு கட்டம் மேலே போயிட்டாங்க, gaza ல நம்ம தாக்குதல் நடத்திட்டு இருக்கோம், அங்கேருந்து மக்கள்லாம் வெளியே போயிடுவாங்க, அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்றது? ஹமாஸோட எந்த பிடியும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ஆட்சி அமைக்க நாம் என்ன பண்ணலான்ற மாதிரி அவங்க யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு பகுதிகளிலும் மக்கள் எல்லாருமே வெளியே போயிட்டா பாலஸ்தீன் இருக்காதுங்க. இப்போ ஏற்பட்ட ஒரு நிலை தான் gaza வாரில் உச்சம் பெற்று இருக்கு. israel தெளிவாக இருக்காங்க, நாங்கள் ஹமாஸை அழிப்போம் அப்படின்ற பேரில் நாங்கள் சில விஷயங்களை கூடுதலாக பார்ப்போன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
இது ஆக்சுவலாக உலக நாடுகள் தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணி வைக்கணும். ஆனால் பஞ்சாயத்து பண்ண வேண்டிய நாடுகளை ரெண்டு தரப்பாக பிரிஞ்சிருந்தா என்னத்தை சொல்கிறது? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.